Singapore student visa apply பண்ணலான்னு இருக்கேன், என்ன கோர்ஸ் பண்ணலாம், எங்க படிக்கலாம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ல இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கானது. Hi guys, this is NIET Study Abroad Nagapattinam. நாங்கள் லாஸ்ட் 5 இயர்ஸாக சிங்கப்பூர் ஸ்டூடெண்ட் விசாவை ஸ்பெஷலைஸ்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்களும் உங்க சிங்கப்பூர் ஸ்டூடெண்ட் விசாவை NIET Study Abroad மூலியமா ஏன் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்டூடெண்ட் விசாவை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ, ஹையர் டிப்ளமோ, பிஜி டிப்ளமோங்கிற கோர்சஸ் டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால நீங்க 10th முடிச்சீங்கன்னா என்ன கோர்ஸ் பண்ணலாம், 12th முடிச்சா நீங்க என்ன கோர்ஸ் பண்ணலாம், டிகிரி முடிச்சா என்ன கோர்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பர்ஃபெக்ட் கவுன்சிலிங் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் 6 மந்த்ஸ் வந்து ஸ்டடீஸ், 6 மந்த்ஸ் வந்து இன்டர்ன்ஷிப். இன்டர்ன்ஷிப் வந்து பெய்டு கேரண்டீட் இன்டர்ன்ஷிப். கேரண்டீட் இன்டர்ன்ஷிப்புங்கிறதுனால ஒவ்வொரு மந்த்தும் 1000லேருந்து 1500 சிங்கப்பூர் டாலரும் வந்து சேலரியா பே பண்றாங்க. ப்ளஸ் 100% விசா அப்ரூவல் கிடைக்கிற காலேஜஸ் தான் நாங்கள் உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். மோஸ்ட் இம்பார்ட்டண்டா அப்ளிகேஷன்ல இருந்து, அட்மிஷன்ல இருந்து, விசா ப்ராசஸ்ல இருந்து, அகாமடேஷன் வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சிங்கப்பூர் ஸ்டூடெண்ட் விசாவை அப்ளை பண்ணணும்னு திங்க் பண்ணிட்டே இருக்க போறீங்களா, இல்லைனா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி என்கொயரி பண்ணி உங்க ஃபியூச்சரை பிரைட்டன் பண்ண போறீங்களா? கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க, 1 to 1 பேசலாம். Thank you.